அவன் பேர் என்ன? சவுண்டா சொல்லுங்க. கிட்டக்க வாடா. அவன் பேர் என்ன? அதித்தா. உன் பேருடா? இவன் நேரம் பீட்ரூட் வடை சாப்பிட்டான்டா. ஒரு வடை புறக்கேறுது, கண்ணில் தண்ணி வருது, கவலையே படல. சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க. ஹை ஃபை. வடை நல்லா இருந்துச்சா? வடை
அப்பா வந்துட்டாங்க.
தேடி வந்துட்டான்ப்பா கிட்டக்க. அவர் வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு. ஆனா இது எங்கிட்ட விட்டு போகல.
அவன் வடையை விடாம சாப்பிட்டான் ஃபுல்லாத்தையும்.
இப்போ பிஸ்கட் பாரு, அவனுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு.
உங்க வடையில என்னதான் இருக்குன்னு தெரியல. நான் எங்க அம்மா பண்ணாலும் சாப்பிட மாட்டான்.
ஏன் சாப்பிடு,
ஃபினிஷ் பண்ணிடு. இப்ப பாட்டி பாத்தியா, நம்ம அப்பா மாதிரி
உனக்கு வடை இருக்கு தரேன். உனக்கு வடை, அவனுக்கு இன்னொரு வடை தரேன். நீ என்னமோ வேற என்னமோ சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்றா.
இருக்காங்க.
போய் அப்பத்தாக்கு ஒன்று வாங்கிட்டு வா.
ஓ புரியா சரியா வந்தாங்க, இதை எடுத்துக்கோங்க.
ம்
சாப்பிட மாட்டான். வேஸ்ட் பண்ணிடாது.
இல்லை, நீ அப்பத்தாக்கு ஒரு காஃபி வாங்கிட்டு வாடா.
ம் இருங்க, நான் வாங்கிட்டு வரேன். காசு கொடுத்துருவா.
ம்
அறுசுவைன்னு ஒருத்தவங்க ஸ்நாக்ஸ் போடுறாங்களாம் வீட்டில்.
ம்
அவங்க ட்ரையலுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
சரி.
கீழே போட்டுறாதீங்க. நீங்கள் பிஸ்கெட் சாப்பிடாதீங்க.
ம் சினிப்பா
ஆ பிஸ்கெட்டு இது இல்லை, பிஸ்கெட் இது தட்டி விட்டுறாதீங்க.
இல்லை, அதை குட்டி கொடுத்துட்டேன், அவனுக்கு கொடுத்துட்டேன்.
இந்தா இதை தட்டி விட்டுறாதீங்க. இந்த பக்கம் வச்சுக்கோங்க. நீ ஓகேவா?
காஃபி மட்டும், சக்கரை வேண்டாம்,
சக்கரை பால்
பால் போட்டு காஃபி. வா.
தண்ணி வச்சுக்கோங்க.
இது என்னது? ஒருத்தவங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்களாம். அவங்க டேஸ்ட் பண்ணி சேல் பண்ணுறதுக்காக கொண்டாந்து பிள்ளைங்களுக்கு ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. வெரி நைஸ் இல்லை?